வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆழியாறு மலைவாழ் மக்கள் கிராமத்தில் சமத்துவ பொங்கல் கொண்டாடிய விசிகவினர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆழியாறு சின்னார்பதி மலைவாழ் மக்கள் கிராமத்தில் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் சார்பாக சமத்துவ பொங்கல் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக தேர்தல் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் விதமாக சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவை தெற்கு மாவட்ட அமைப்பாளர் உமர் பாரூக் தலைமையில் நடைபெற்றது. இதில் கோயம்புத்தூர் மண்டல செயலாளர் சுசி கலையரசன், பாஸ்டர் ஜீவா சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மலைவாழ் மக்கள் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு உணவுகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் துணை செயலாளர் வாசன், சஜிதீன், மாவட்ட பொறுப்பாளர் ஷேக் ஓஜேர், மும்தாஜ், ஹாஜிராமா, ஷேக் ஷி பாரத், நேஷிபா, அப்துல் ஹக், ரவி ரவிசங்கர், மைதீன் பிராய்லர் மற்றும் மலைவாழ் மக்கள் பலர் கலந்து கொண்டனர். செய்திகளை தொடர்ந்து காண Satta Kavasam youtube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.